நம்ம விதியை வந்து மாற்றக்கூடிய சக்தி வந்துட்டு சூரிய பகவானுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் காலை நேரம் எந்திரிச்சோன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வாழ்க்கையில் பல வெற்றிகளையே சந்திச்சுட்டு இருப்பாங்க. சூரிய பகவானை கும்பிட்றவங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும், அவங்களுக்கு தோல்விங்கிறதே கிடைக்காதுன்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து அதை பற்றி இருக்குது. ஸோ சூரிய பகவானுக்கும் நம்ம செய்ய போகிற பரிகாரத்துக்கும் என்ன சம்மந்தங்கிறது வீடியோ முடியும் போது நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ என்னென்னா, இந்த கோதுமை வந்துட்டு வீட்டில் இருக்குன்னா அதே எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கடையிலேருந்து வாங்கிக்கோங்க. நமக்கு வந்துட்டு முந்நூற்றி முப்பத்தி மூன்று கோதுமை வந்து வேணும். எண்ணி நீங்கள் ஒரு பவுலில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே எண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முந்நூற்றி முப்பத்தி மூணு கோதுமை வந்து நமக்கு தேவை. முழு கோதுமைங்க கடையில் உங்களுக்கு கிடைக்கும், அதுதான் நமக்கு தேவை. இன்னொன்று வெள்ளை துணி, பியூர் வெள்ளை துணி. உங்கள் வீட்டில் வேட்டி ஏதாவது இருக்குது, பெரியவங்களோட வேட்டி ஏதாவது இருக்குது, யூஸ் பண்ணாது இருக்குன்னா கூட தண்ணியில் கசக்கிட்டு அதை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அந்த வெள்ளை வேட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்னதாக ஒரு துணி, ஒரு கர்ச்சீஃப் அளவுக்கு இருந்தாலும் கூட.